ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் ஜெஃப்ரியோடது வந்து அவர் வந்து அந்த டெவில்ஸ் பற்றி என்ன சொன்னார் அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் போட்டுருங்க கைஸ். நான் ஃப்ரெண்ட்லி ரிக்வஸ்ட்டாக எதாவது கேட்குறேன், அப்போ தான் வந்து எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். லைக்ஸ் போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்ஸையும் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெஃப்ரி வந்து என்ன சொல்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம அந்த ரேட்டிங்கையும் அப்புறம் பார்த்துடலாம். அந்த 9 பேர் எந்த வகையில் ரேட் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம், ஓகேங்களா? ஜெஃப்ரி வந்து என்ன சொன்னால், தர்ஷிகாவை வந்து நான் பண்ணுறது தான் ரைட்டு அப்படின்னு யோசிக்கிற ஒரு நினச்சிட்டு இருக்கிற ஒரு பேய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ராணோ வந்து கன்ஃபியூசிங் பேய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஒரு டாஸ்க் ஆடுறோம், அதில் பேயாக இருக்கணும், ஆனால் பேயாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லிட்டு இப்போ ஏதாவது புரிஞ்சதா புரியல அதான் ராணோ அப்படிங்கிறவாரு. அப்புறம் முத்து வந்து மண்டையை கழுவும் பேய் அப்படிங்கிற மாதிரி அவரும் அதே தான் சொல்லுவார். அதாவது நம்ம மண்டை க்ளீனாக இருக்கணும், மற்றவங்க மண்டையை கழுவிட்டு நம்ம மண்டையை க்ளீனாக வச்சுக்கணுங்கிற மாதிரி சொல்லுவார். அது நல்லா தான் இருந்தது. அதுவும் சௌந்தர்யா வந்து ஏதாவது பேசணும், ஆனால் சரி தப்பு இருந்து அப்புறம் யோசிச்சுக்கலாம், ஆனால் ஏதோ பேசணும்னு பேசிடுவாங்க. ஜாக்லின் வந்து யார் என்ன பேசணும் நான் உள்ள போய் இன்டர்ஃபியர் பண்ணிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம், அதனால ஜாக்லின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அருண் வந்து சின்ன விஷயத்தையும் பெருசாக்குறவர் அப்படின்னு. தீபக் வந்து அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குன்னா அந்த வாய்ப்பில் இப்போ ஏதாச்சும் பேசணும் அப்படின்னு நினைப்பார். இவர் என்ன மீன் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூல் டாஸ்கில் ஜெஃப்ரி வந்து இதுவாக தான் இருப்பார், என்னது வார்டனாக இருப்பார், பிடி மாஸ்டராக இருப்பார். பட் ஆனால் தீபக் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருப்பார். ஆனால் தீபக் வந்து ஜெஃப்ரி அந்த இடத்துல ஸ்கூல் மாஸ்டராக ட்ரீட், ஐ மீன் பிடி மாஸ்டராக ட்ரீட், சாரி தீபக் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருப்பார். ஸோ ஸ்கூல் மாஸ்டராகவும் பிடி மாஸ்டராக இருக்க ஜெஃப்ரியை வந்து, இல்லை வார்டனாக இருக்க ஜெஃப்ரியை தீபக் வந்து மதிச்சே பேசல போல். எல்லா இடத்துலையும் வாடா போடா அந்த மாதிரி ஏதோ பேசியிருக்கார் போல். ஏன்னா நம்மளுமே பார்த்தோம் அந்த பெல்லு கண்டுபிடிக்கிற இடத்துலலாம் என்னடா ஜெஃப்ரி இங்கே இருக்கா, எடுத்துட்டியா, கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னும் போது, ஸோ அந்த கேரக்டருக்குரிய அந்த ஒரு பொசிஷனுக்குரிய அந்த மதிப்பை தீபக் கொடுக்கவே இல்லை போல இருக்குது ஜெஃப்ரிக்கு. வாடா போடா அவரு இன்னும் 2-3 பேர்லாம் பண்ணியிருக்காங்க போல. இது அருண்கிட்டையும் போயிருக்கு. ஆனால் அருண் வந்து அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கல, வேறு ஜாக்லினை மட்டும் அவர் டார்கெட் பண்ணி சாரி கேட்க வச்சார். ஸோ இது மைண்டுக்குள்ளே இருக்கும் போல இருக்குது ஜெஃப்ரிக்கு. அதனால தான் வந்து நான் ஏதாவது யாருக்கா ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் பேசிடணும்னு பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒன்று ஒன்று சொல்லும்போது தீபக் மேலே ஒரு கோல்டு வார் ஜெஃப்ரிக்கும் இருக்குது போல இருக்குது. பட் ஆனால் அது ஓப்பனாக இன்னும் வரல, எந்த இடத்துல வரும்னு தெரியல. ஸோ அந்த வருத்தம் அந்த ஜெஃப்ரிக்கு இருக்குது, அதுதான் மீன் பண்ணுவார். அப்புறம் சாச்சனா வந்து சரி தப்பு எதுவுமே பேசாமல் அவங்களும் ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஜெஃப்ரி ஒன்றும் யாரையும் ஸ்ட்ராங்காக அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக ஹர்ட் பண்ணலங்க. சத்யாலாம் செம்ம ஸ்ட்ராங்காக ஹர்ட் பண்ணுவார். ரஞ்சித்லாம் அப்படியே கலாய்ச்சி விட்டுருவார் செம்மையாக. அப்புறம் அன்ஷிதாலாம் அவ்வளோ வன்மத்தை கொட்டுவாங்க. ஜெஃப்ரி வந்து சும்மா அப்படி தொட்டுட்டு அப்படி பண்ணிட்டார், பெருசாக ஒன்றும் அவர் ஸ்ட்ராங்கெல்லாம் யாரையும் ஹர்ட் பண்ணலை. அப்புறம் ரயான் வந்து ரயான் அப்படி தான் சொல்லியிருப்பார். முத்துவை சொல்லியிருப்பார். அதாவது நான் முத்துவை மட்டும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பார் அவர். முத்து எப்படின்னா நான் நல்லவன் காமிச்சிக்கிறதுக்காக ஆப்போசிட்டில் இருக்கவங்கள தப்பாக காட்டுருவார் அப்படின்னு. அது கரெக்டு தான். அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன், முத்துக்கிட்டே இருக்க கேரக்டர் அது. இதில் Manjari வந்து நான் அவங்களே அவங்கள அதில் அவங்களும் தப்பாயிடுறாங்க, சுற்றி இருக்கவங்களே தப்பாக காட்டுறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் தன்னை மட்டும் நல்லவங்களா காட்டிட்டு முன்னாடி இருக்கவங்கள தப்பாக காட்டுறதுங்கிறது அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இருந்தாலும் அது ஓகே, அது அது அவரோட ஸ்ட்ராட்டஜி, நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இதை தான் தீபக் கிட்டேயும் Manjari விஷயத்தை வந்து சொன்னது எனக்கு பிடிக்கலன்னு நான் சொன்னது. அவர் அவரோட மைண்டில் வச்சிருக்கலாம், இல்லை Manjari கிட்டேயான்னு கேட்டிருக்கலாம். அதை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு ஆவாதவங்க கிட்ட போட்டு விட்டு ட்விஸ்ட் பண்ணுறது என்னது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து இது வந்து தீபக் கிட்ட சொன்னாரா இல்லை நம்மகிட்ட ரிஜிஸ்டர் பண்ணாரான்னு தெரில. ஆனால் Manjari வந்து ஒரு ஆன்டகனிஸ்ட் அப்படிங்கிறத ரெண்டு பேரும் உட்காந்து பேசி ஆடியன்ஸ்க்கு ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கல்ல, இது இப்படி பேசினா இப்படி வெளில போகும், இது பண்ணால் இது ப்ரொமோவில் வரும்ன்றதுலாம் நல்லாவே முத்துக்கு தெரியும். ஸோ நம்மக்கிட்டே அதை அப்படி ரிஜிஸ்டர் பண்ணால் அப்போ மஞ்சரிக்கான ஆடியன்ஸ் வந்து எப்படி யோசிப்பாங்க, அதுதான் அவரோட கேம், அதுதான் நான் சொல்கிறேன். சௌந்தர்யா வந்து மல்டி பர்சனாலிட்டியாக இருக்கக்கூடிய அவங்க எப்படி என்னன்னே தெரியும், அவங்களுக்குள்ள பல விஷயம் இருக்கும், ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லுவார். அந்த மாதிரி பேய் அப்படின்னு. ஜாக்லின் வந்து தனக்கான விஷயத்தை வந்து பறிக்கிறதுக்காக எதை செய்கிற பேய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகா, ஏன்னா ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க ஜாக்லினும் சௌந்தர்யாவும், ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாதுன்றதுக்காக பூசி மழுப்பினாரான்னு தெரில ரயானு, அது சொன்னார். அப்புறம் தர்ஷிகா வந்து கரை கொண்ட பேயனா அந்த வெஞ்சன்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்து எப்போ அப்படின்ற மாதிரி பண்ணுறது அந்த கரை கொண்ட பேய் அப்படின்னு சொல்கிறத சொன்னார். எப்போ அந்த வெஞ்சன்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்க முடியுமோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு. அருண் வந்து கிரிட்டிக்ஸ் அக்செப்ட் பண்ணாத, அதாவது இவர் வந்து மற்றவங்களை மார்க் பண்ணுவார், ஆனால் மற்றவங்க இவர் ஏதோ சொன்னால் இவரால் ஒத்துக்க முடியாதுல்ல, அதை தான் சொன்னார். சாச்சனா வந்து ஸ்டபனாக இருக்கக்கூடிய ஒரு பேய், அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப பிடிவாதமாக இது இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதை ஊதி பெருசாக்கிட்டு ப்ளஸ் வந்து அந்த விஷயத்த எந்த அளவுக்கு அது வந்து ஜஸ்ட் லைக் விட்டுணுன்னா விட்டுடலாம், பட் ஆனால் அவங்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் Manjari வந்து பிரச்சனையை வந்து இவங்களா இழுத்துட்டு வந்து வச்சு ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிறது, அதான் இவங்களா க்ரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. தீபக் சொன்னது தான் அதை என்ன சொல்கிறது, கலாயில் எடுக்கிறதா காமெடியில் எடுக்கிறதா இல்லை எப்படி எடுக்கிறதுன்னு தெரில. அதாவது அவரோட அந்த மேனஸ்ன்னு சொல்கிற அந்த டிசிப்ளின் சொல்கிற அந்த விஷயத்த நாசுக்காக இதில் சொல்லுவார். ஊசி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி சொல்லுவார்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பேயாக இருந்தால் கூட அதுக்கு ஒரு 10 டிசிப்ளின் இருக்கணும், அதுக்குள்ளே வந்து நம்ம அக்செப்ட் ஃபிட் ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற ஒரு பேய் அப்படிங்கிறவாரு. அந்த மாதிரி தான் இருந்தவர் சொன்னது. அப்புறம் ராணோ வந்து அகைன் இவருமே ஜெஃப்ரி சொன்னதை சொல்லுவார், கன்ஃபியூஸ்டு பேய் அப்படின்னு. இப்போ நம்ம அந்த இந்த இதுவை பார்த்துருவோம். அந்த 9 மெம்பர்ஸ் அந்த ரேட்டிங்கில் பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து Manjari வந்துடுவாங்க. இது நான் மஞ்சரிக்கான ப்ளஸ்ஸாக தான் பார்க்குறேன். அவங்க என்ன தான் டெமான்ஸில் எல்லாரும் வந்து அன்ஷிதா தான் இதை ஆரம்பித்தாங்க. ஒருவேளை அன்ஷிதாக்கு வந்து Manjari thanks சொல்லணும். தெரிஞ்சோ தெரியாமலோ Manjari இதில் ஃபஸ்ட்டில் கொண்டு வந்ததில் அவங்க ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்ன்றதை தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி ஃபீட் பண்ணி விட்டுட்டாங்க. வெளில ஆடியன்ஸ் கிட்டேயும் அவங்களுக்கான ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஃபாலோ ஆயிட்டாங்க, இது ஃபாலோவர்ஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஓட்டிங்கில். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ அன்ஷிதா வந்து திட்டி திட்டி அவங்கள பெரியவங்களாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ டாப் 1 ஜாக்லின் கூட செகண்ட், முத்து கூட தேர்ட் பாருங்க. அப்போ வந்து அது இது வந்து முத்துக்கும் ஜாக்லினுக்கும் நல்லாவே டைரெக்டாக இன்டெரக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இதுக்கு மேலே இன்னுமே இவங்க கேமை ஸ்ட்ராங் ஆக்குவாங்களா இல்லை அவங்கள அட்டாக் பண்ணுறத ஸ்ட்ராங் ஆக்குவாங்களான்னு தெரியல. ஆனால் வந்து Manjari வந்து அவங்க நினச்சதை சாதிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஜாக்லின், அப்புறம் தேர்ட் பிளேஸில் முத்து, தீபக் ஃபோர்த் பிளேஸு, அப்புறம் ஃபிஃப்த் பிளேஸில் சௌந்தர்யா, சாச்சனா சிக்ஸ்த்து, செவன்த் வந்து அருண், தர்ஷிகா எயித்து, அதுக்கப்புறம் ராணவ் வந்து நைன்த்து. அவர் வந்து என்னமோ கொடுக்கணுன்றதுக்காக அவர் கொடுத்த மாதிரி இருந்தது. அவர் பேயா இல்லை வந்து என்ன சொல்கிறது, ஏஞ்சலானே தெரியாத கன்ஃபியூஷனில் தான் வீட்டாளுங்களே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவருக்கு 9th place கொடுத்துட்டாங்க. அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற ஆங்கிளுக்கு போயிடுச்சு. ஸோ வந்து இதில் இந்த ஆங்கிள் தாங்க. இதில் வந்து உங்களுக்கு இந்த இந்த என்ன சொல்லி, இது நான் வந்து டெவில்ஸாக பார்க்கறத விட நான் சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் கண்டென்ட் கொடுக்குற கண்டென்ட் கிரியேட்டர்ஸாக தான் நான் பார்க்குறேன். இப்போ வரைக்கும் இவங்கெல்லாம் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸாக இதில் வந்து டாப் 5ஓ டாப் 3ஓ வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேபி ஏஞ்சல்ஸ்லேருந்து யாராச்சும் டெமன்ஸாக மாறினா அவங்களோட சுயரூபம் வெளில வந்து அவங்களுமே டாப் 5ல வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது டெமன் சைடுக்கு வர பட்சத்தில் அது யார் யார் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் இதில் வந்து நீங்கள் உங்களுக்கான நீங்கள் யோசிச்சு வச்சுருப்பீங்கல்ல, நம்பர் 1 நம்பர் 3 இவங்க நல்லா ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டு இல்லை இவங்க இப்படி அப்படின்றது உங்களுக்கு என்ன ஒப்பீனியன்ஸ் இருக்குது, இது கரெக்டாக இருக்கா சரியாக இருக்கான்றது கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். என்ன கேட்டால் இதில் நான் சொன்ன மாதிரி Manjari இப்போ நெகட்டிவாக தெரிஞ்சாலும் இவங்க இந்த ஃப்ளோவில் போனாங்கன்னா இல்லை ஜாக்லினோ முத்துவும் டவுன் ஆனாங்கன்னா இவங்க முன்னாடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க ஜாக்லினோ முத்துவும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடுத்த வாரத்தில் கேமை ஸ்டார்ட் பண்ணுங்கிறது என்னோட விஷயமா இருக்குது. Manjari அதை விடவும் இன்னும் வந்து இவங்களோட நெகட்டிவ் ஷேட்ஸை மாற்றி பாசிட்டிவாக இவங்க காட்டிக்கணும் அப்படிங்கிறது என்னோட விஷயமா இருக்குது. நான் அகைன் சொன்ன மாதிரி டாப் 5ல தீபக் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஃபோர்த்தில் அவர் வந்தார். சௌந்தர்யா இதில் சாச்சனா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் அருண் ஜம்ப் அடித்து டாப் 5ல வரத்துக்கு என்ன பண்ணுமோ பண்ணுவார். தர்ஷிகாவும் ஜம்ப் அடிக்கலாம். ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கானது ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதில் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். Thank you.